சம்போ காசி விஸ்வநாத் கங்கே ஹர ஹர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே ஹர ஹர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே காசி விஸ்வநாத் கங்கே. बोलो हरि गोपाल बोलो, गोविंद बोलो हरि गोपाल बोलो, गोविंद बोलो हरि கோபால போலோ, ஹர ஹரி கோவிந்த போலோ. கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் ராம் நாம் சத்யகே, ஓம் ராம் நாம் சத்யகே. ஓம் நம சிவாய. குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. வணக்கம் வணக்கம். மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களே வணக்கம். சேலம் ஸ்ரீ மணி பரமசிவ சுந்தரராஜன் அண்ணா வணக்கம். பைரவருடைய தேய்பிறை அஷ்டமி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அஷ்டமியை ரொம்ப சிறப்பாக வந்து காலாஷ்டமியை கொண்டாட போகிறோம். தேதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் 12. ஆனால் நம்ம நவம்பர் 12 புதன்கிழமை, நாம் வந்து முதல் நாள் நவம்பர் 11 செவ்வாய்க்கிழமை காலையில் சரியாக 9 மணிக்கு இந்த மகாயாகத்தை ஆரம்பிக்கிறோம். மச்சமுனி சித்தர் சபை அன்பர்கள், மச்சமுனி சித்தர் சபை தர்மான்கள் எல்லாருமே இதில் வந்து கலந்து கொள்ளுங்க. நீங்கள் நிறைய பணம் அனுப்புறீங்க. நீங்கள் நிறைய பணம் அனுப்புனது இப்படி நிறைய அலங்காரம்லாம் இப்படி சிறப்பாக செய்ய முடியுது. இந்த பூஜையின் அனுகிரகம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களுக்கும் சேலம் ஸ்ரீ மணி பரமசிவனுடன் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கும் வந்து சேரும். உங்களால தான் எல்லாமே இங்கே நடக்கிற ஒவ்வொரு பூஜை அனுகிரகம் உங்களுக்கு தான். நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த காலாஷ்டமியை சிறப்பாக நடத்துறதுக்கு ஹோம பொருட்கள்ல இருந்து அன்னதான பொருட்கள்ல இருந்து எல்லாருமே நீங்கள் எப்பயும் வாங்கி தருவீங்க. எல்லாருமே உங்கள் பங்களிப்பை தந்து நம்ம மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்தில் நடக்கக்கூடிய இந்த பூஜையை நாம் எல்லாம் சேர்த்து சிறப்பாக நடத்தணும். எல்லாருடைய ஒத்துழைப்பு வேணும். தினசரி வாட்ஸ்அப் என்னென்ன நடந்துட்டு இருக்கிறதுல போடுவேன். நான் கார்த்திகை மாதம் வரும்னு நினச்சிட்டு தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ வந்து காலாஷ்டமி நவம்பர் மாதமே வந்துருச்சு. இப்போ ஐப்பசிலே வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் அந்த வட்டம் எல்லாமே முன்னாடி வருதுல்ல, அதனால இப்படி. அதனால தான் இந்த தகவலை தீபாவளிக்கு அப்புறம் தெரியப்படுத்துவோம். எல்லாரும் தீபாவளி கொண்டாடத்தில் இருக்கேன்னு உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லலை. சிறப்பாக இந்த அஷ்டமியை கொண்டாடுவோம். வெளியூர் இருக்கிற மக்கள், சென்னையில் இருக்கிற மக்கள், எங்கெங்கே இருக்கிறமோ எல்லாருமே வர வழக்கம் போல வந்து சரி வந்துருங்க. இரவு வான வேடிக்கை ஓடு இரவு வந்து பைரவர் திருநடத்தோடு இந்த அஷ்டபைரவருடைய யாகம் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அனுகிரகம் மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களுக்கும் சேலம் ஸ்ரீ மணி பரமசிவனர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கும் வணக்கம். சுந்தரராஜன் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் இருக்கிறனால நான் கவலை இல்லாமல் இருக்கேன். அது மட்டும் தான் உண்மை. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிறனால தான் நான் கவலை இல்லாமல் இருக்கிறேன். இதில் சிறப்பு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருப்பதி போயிருந்தேன் தீபாவளி அன்னைக்கு. அங்கே அலமேலு மங்காபுரத்தில் சுவாமி அலமேலு மங்காபுரத்தில் அலமேலு மங்கை வந்து வணங்கிட்டு ஸ்பைனில் வந்து சாமி கும்பிட்டேன். பெருமாள் இருப்பார், கும்பிட்டேன். அந்த பெருமாளை கும்பிடும் போது மச்சமுனி நல்லா பார்த்து கும்பிடு அப்படின்னா நிறைய தடவை கும்பிட்டுருக்கேன். ஆனால் இந்த தடவை நல்லா பார்த்து கும்பிட்டு நீ ஏன் சொல்றான்னு கேட்டால், அந்த பெருமாளுடைய பேர் வந்து சுந்தரராஜ பெருமாள். அந்த பெருமாளுடைய பேர் சுந்தரராஜ பெருமாள்.
அந்த வார்த்தையை தான் உங்கள் பேரை நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேனே, அதுதானே உண்மை. எல்லாருமே வந்து தாயாரோட இருந்தால் நிறைய பணம் வரும்னு அலமேலு மங்காபுரம் போவாங்க. தாயாரோட இருக்கிறது திருநாமமான பெருமாளுடைய பேர் தானே உங்களுக்கும். மிக்க மகிழ்ச்சி அண்ணே. ஹரஹர மகாதேவ் மகாதேவ். எல்லாம் குருநாதர் ஆசீர்வாதம், எல்லாம் பைரவர் அனுகிரகம். எல்லாருமே அஷ்டமியை சிறப்பு செய்ய வந்து கலந்து கொள்ளுங்க. ஹரஹர மகாதேவ் மகாதேவ். என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. பொருட்கள் இப்போ இருந்தே சேர்க்க ஆரம்பிக்கணும். எல்லாருமே பொருட்களுக்கு உங்களுடைய கைங்கரியத்தை வந்து செய்யுங்க. என்னுடைய கூகுள் பே நம்பரும் 9842904005. மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் ஜிசியன் பணிக்கர். ஹர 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 மகாதேவ் மகாதேவ் மகாதேவ். குருநாதர் மச்சமுனி சித்தர் திருவடிகள் மட்டுமே சரணம். குருநாதர் மச்சமுனி சித்தர் திருவடிகள் மட்டுமே சரணம். குருநாதர் மச்சமுனி சித்தர் திருவடிகள் மட்டுமே சரணம். இன்னைக்கு இப்படிதான் அலங்காரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு, இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. குருநாதர் என்ன சொல்றாரோ அதை செய்யறது நம்ம வேலை. அப்படித்தான் இன்னைக்கு இந்த பூஜையை நடக்கிறோம். மச்சமுனி சித்தர் சபை தருமான்களுக்கும் சேலம் ஸ்ரீமணி பார்ப்பச்சோழர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கும் வந்து சேரும். நான் சாதாரண மாணவன், தகவல் சொல்பவன் மட்டுமே. ஹரஹர மகாதேவ் மகாதேவ்.